தாய்மை எனும் பெரும் கடலே உன்னை பேரணியாய் அழைக்கின்றோம் மதுரை நகர்தனிலே. அன்னை ஃபாத்திமாக்களும் சுமையாக்களும் உன்னில் உண்டு, உனக்கு நிகராய் இம்மண்ணில் யாருண்டு? காவிகளுக்கு எதிராய் கருப்பு ஆடை அணிந்து வீரநடை போட்டு இறைவனை புகழ்ந்தவளே, முகத்திரை அகற்றி நினைத்த மூடர் கூட்டத்தின் முகத்திரை கிழிந்தது உன்னால். ஷாகின் பாக்குகள் அமைத்து நீ போராடிய அதிகாரம் பணிந்தது உன் முன்னால். ஜூலை 6 மதுரையில் Manithaneya Makkal Katchi நடத்தும் மாபெரும் பேரணி மற்றும் மாநாட்டில் பங்கு பெற தாய்மையே உன்னை தாழ்மையாய் அழைக்கிறது தமிழ்நாடு முஸ்லிம் மகளிர் பேரவை.
மதுரையில் ஜூலை 6 அன்று Manithaneya Makkal Katchi நடத்தும் இரட்டை கோரிக்கை பேரணி மாநாடு. ஊராட்சி மன்றம் முதல் நாடாளுமன்றம் வரை ஒடுக்கப்படும் சிறுபான்மையினர் பிரதிநிதித்துவம் மற்றும் முடக்கப்படும் வக்பு சொத்துக்களுக்கு தீர்வு காண அணி திரள்வி. பேரணி புறப்படும் இடம் பாண்டிக்கோவில் சந்திப்பு, பிற்பகல் 3 மணி. மாநாடு மதுரை கவுஸ்திடல் மஸ்தான்பட்டி டோல்கேட் அருகில். அனைவரும் வருக, சமூக நீதி மலர்க.